இந்த காமராஜர் முதல்வரான சமயத்துல இந்த நாடார் கம்யூனிட்டிஸ் எல்லாம் நிறைய நல்லது நடந்தது.
ம். ம்.
அது அவர் செஞ்சாரா இல்லையான்றது இல்லை, ஆனால் அவர் இருந்ததுனால நிறைய விஷயங்கள் நடந்தது. அது it is மண்டலம் அதிமுகவினுடைய கோட்டை அப்படின்றதுமே ஒரு கட்டமைப்பு தான்.
It is a fact. ம்.
ஓட்டு சதவீதம்ன்றது வேற, சீட்டுன்றது வேற. டாமினேஷனை பிடிக்காத, அவங்களுடைய ஒடுக்குமுறையை பிடிக்காத மற்ற ஜாதிய படிமுறை அமைப்புல கீழ்நிலைகளில் இருக்கக்கூடியவங்க கணிசமா இருக்கிறாங்க. அந்த கீழ்நிலையில இருக்கக்கூடியவங்கள பெரும்பாலானவங்க விஜயினுடைய ரசிகர்களாகவும் இருக்கிறாங்க.
இப்ப அந்த கொங்கு மண்டலத்தை வந்து அதிமுகவோட கோட்டை அப்படின்னு சொல்றாங்க. எஸ்பி வேலுமணி, sengkottayan இவங்கெல்லாம் வந்து தான் அதிமுக ஜெயிக்கிறதுக்கு ஒரு பின்புலமா இருந்து செயல்பட்டாங்க அப்படின்னு சொல்லி.
ஓகே, உங்க கேள்வியை அப்படியே வச்சுக்கோங்க.
ம்.
நீங்கள் அதுக்கு முன்னாடி ஒரு கரெக்ஷன் மட்டும் பண்ணிடுறேன் நான்.
ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் கண்டினியூ கேள்வியை கேளுங்க. இந்த கொங்கு மண்டலம் அதிமுகவினுடைய கோட்டை அப்படின்றதுமே ஒரு கட்டமைப்பு தான். ஏன்னா எந்த தேர்தலை அடிப்படையாக வச்சு கொங்கு மண்டலம் அதிமுகவினுடைய கோட்டைன்னு நீங்கள் சொல்றீங்க? எந்த தேர்தலை வச்சு?
இல்ல, பொதுவா அதிமுக தான் அந்த கொங்கு மண்டலத்துல வெற்றி பெறுது.
இங்கே பாருங்க. ஆமாங்க, 2021 தேர்தலை எடுத்துக்கோங்க.
ம். ம்.
அதில் கொங்கு மண்டலத்தில் கணிசமான தொகுதிகளை அதிமுக ஜெயிச்சிருச்சு.
ம்.
ஓகே, ஒத்துக்கிறேன்.
ம்.
அதுக்கப்புறம் இந்த 2024
நாடாளுமன்றத்தில்.
நாடாளுமன்ற தேர்தல்னு ஒன்று வந்துச்சா?
ம்.
அந்த 2021க்கு முன்னால 2019 நாடாளுமன்ற தேர்தல்னு ஒன்று வந்துச்சா?
ம்.
யார் ஜெயிச்சா? அந்த தேர்தலில் யார் ஜெயிச்சா? எந்த அணி ஜெயிச்சது? எந்த கூட்டணி ஜெயிச்சிச்சு?
திமுக.
ஏன் அதிமுக கூட்டணி ஜெயிக்கல? ஏன் பாஜக அணி ஜெயிக்கல?
மற்ற தொகுதிகளை கம்பேர் பண்றப்போ அங்க வந்து ஓட்டு சதவீதம் குறைந்திருக்கும்.
அப்போ இங்க இப்போ வந்து நீங்க வந்து ஓட்டு சதவீதத்துக்கு வர்றீங்க.
இல்ல.
இங்க பாருங்க, ஓட்டு சதவீதம்ன்றது வேற, சீட்டுன்றது வேற.
ம். ம்.
இந்த சீட்டுன்றது எப்படின்னா, ஒரு ஓட்டு அதிகமாக வாங்கினவன் ஜெயிச்சிடறான், அவ்வளவுதான்.
ம்.
அது தேர்தல் முறையில் இருக்கக்கூடிய ஒரு பலவீனம். அது நம்ம தேர்தல் முறையில் இருக்கக்கூடியது ஃபர்ஸ்ட் பாஸ்ட் the post அந்த முறை.
ம்.
அதுல ஒரு ஓட்டு வாங்கின அதிகமாக வாங்கினவன் ஜெயிச்சிடுறான், 99 ஓட்டு வாங்கினவன் தோத்து போயிடுறான், 100 ஓட்டு வாங்கினவன் ஜெயிச்சிடுறான்.
ம். ஜெயிச்சாராம். ம்.
இந்த மாதிரியான ஒரு மகா ஜனநாயக விரோத தேர்தல் வாக்குமுறை தான் இருக்கு. இப்போ இதுல இந்த சாரு கீரன்ல எஸ்ஐஆர் அது இதுன்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம வேற காணொலியில டீட்டெயிலாக நம்ம பேசணும். இந்த தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு, அதனுடைய அமைப்பு, அதுவே ஒரு விவாதத்திற்குரிய ஒரு பொருள் தான். அதை பார்த்துக்கிடுவோம். இப்போ இந்த இதில் தேர்தல் முறை அப்படி இருக்கிறதுனால சீட்டுன்றது வேற, பர்சன்டேஜ் அப்படின்றது வேற, மக்கள் ஆதரவு அப்படின்றது வேற. இப்போ மக்கள் ஆதரவுன்னு நீங்க பார்த்தீங்கன்னா திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் அந்த பெர்சன்டேஜ்ல எவ்வளவு வித்தியாசம் இருக்கும்? எத்தனை பெர்சன்ட் வித்தியாசம் இருக்கும்?
எல்லாருக்கும் தெரியும். அணின்னு பார்க்கும்போது அதிமுக பாஜக அணி, இந்த பக்கம் திமுக congress மற்ற அந்த அணி, இந்த அணி இருக்குது இல்லையா? இந்த ரெண்டு அணிகளுக்கு இடையில இந்த வாக்கு வித்தியாசம் எவ்வளவு இருக்கும்?
குறைந்த அளவு இருக்கும்.
ரொம்ப சின்ன, அதாவது கொஞ்சம் எஃபர்ட் எடுத்தா இதை அப்படிங்கிட்டு மாத்திக்கிற முடியும், அங்கிட்டு மாத்திக்கிற முடியும். அப்படி மாறியும் இருக்கு.
ம்.
தேர்தல்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா 1952ல இருந்து தேர்தல் நடந்துகிட்டு இருக்குதுங்க.
ம்.
அந்த தேர்தல் எல்லாத்தையுமே நீங்க எடுத்து பாருங்க. எல்லா தேர்தல்லையுமே கொங்கு மண்டலம் வந்து இப்போ அதிமுக ஆரம்பிச்சு 72ல ஆரம்பிச்சு 77ல முதல் தேர்தல், 77ல இருந்து எடுத்துக்கிறோம்.
ம்.
இந்த 77 தான் திருப்புமுனையா நம்ம தாவிக்கால சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, 67 77ன்னு. இப்போ அந்த 77ல எம்ஜிஆர் முதல் தேர்தல்ல இருந்து எடுத்துக்கிறோம். அந்த முதல் தேர்தல்ல இருந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எங்க வந்து நிக்குது? இப்போ எல்லாமே கன்சிஸ்டண்டா கொங்கு மண்டலம் வந்து அதிமுகவிற்கு ஆதரவான நிலைப்பாடோட தான் இருந்திருக்கா எல்லா தேர்தல்கள்லையும். 3 விதமான தேர்தல் இருக்கு. ஒன்று சட்டமன்றத்திற்கான தேர்தல், 2 நாடாளுமன்றத்திற்கான தேர்தல், 3 உள்ளாட்சிக்கான தேர்தல்.
ம்.
இந்த உள்ளாட்சி தேர்தல் இருக்கு பார்த்தீங்கன்னா, அதுதான் the most democratic, அது ஜனநாயக நாடு அப்படின்றத அந்த உயிர் தன்மையோட வச்சிருக்கிறது எந்த தேர்தல் அப்படின்னா இந்த உள்ளாட்சி தேர்தல். இப்போ இந்த 3 அடுக்கு தேர்தல்களையும் நீங்க எடுத்துட்டு நீங்க இந்த கொங்கு மண்டலத்தை பாருங்க, அது வந்து கன்சிஸ்டண்டா நிலையாக தொடர்ச்சியாக அதிமுகவினுடைய கோட்டையாக இருந்திருக்குதா? இல்லை, அப்படி உறுதியாக சொல்லவே முடியாது. மாறி இருக்குது, மக்கள் மனநிலை மாறுது, சூழ்நிலைகள் மாறும்போது வாக்குகளும் மாறுது, இடங்கள் அதுக்கேற்ப இந்த இடங்களும் ஜெயிக்கக்கூடிய இடங்களும் மாறி மாறி தான் வந்துகிட்டு இருக்கு. அது அந்த மித்தை வந்து நம்ம கட்டு உடைக்கணும்.
ம்.
கொங்கு மண்டலம் அதிமுகவினுடைய கோட்டை இல்லை அப்படி தமிழ்நாட்டில் எந்த இடத்தையுமே நீங்க சொல்ல முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது.
ம். இவங்களோட இது அவங்களோட இதுன்னு.
நம்முடைய ஆய்வுல, மக்கள் ஆய்வுல நம்ம tamilnadu முழுக்க 25 வருஷத்துக்கு மேல தொடர்ந்து பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். தெரு தெருவா வீதி வீதியா நம்ம போய் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், மக்களை தொடர்ந்து சந்திச்சுட்டு இருக்கிறோம். இப்பயுமே நம்முடைய ஆய்வாளர்கள் களத்துல இருந்து வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ம். ம்.
இப்ப இந்த இதை வச்சு நம்ம பார்க்கும்போது ஆய்வு ரீதியாகவே நம்ம சொல்ல முடியும், மண்டலம் அப்படின்னு பிரிச்சு இந்த கோட்டை அந்த கோட்டை அப்படின்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் அந்த காஸ்ட் வைஸ் அந்த அவங்களுடைய அந்த சாய்வு அது இருக்கும், அதை நம்ம அணுக முடியும், சமூக ரீதியாக பார்க்க முடியும். பொருளாதார ரீதியாகவும் சில சாய்வுகளை நம்ம பார்க்க முடியும், படிப்பு ரீதியாகவும் சில சாய்வுகளை நம்ம பார்க்க முடியும்.
ஓகே, ஆனால் இந்த மண்டலம் மண்டலம்லாம் பிரித்து இப்படி ஒரு கதைகளை உருவாக்கி வச்சு அதை அடிப்படையில் வந்து மக்களை வாக்காளர்களை முட்டாளாக்குறதுன்றது ஒரு பக்கம் இருக்கு. ஆனால் இது இப்படி சொல்றதெல்லாம் எதுக்குன்னா இந்த எலக்ட்ரல் பார்கெயினுக்காக தான்.
ம்.
அது பேரம் பேச கட்சிகள் அவங்களுக்கு இடையில பேரம் சீட்டுக்கு பேரம் பேசுறது, நோட்டுக்கு பேரம் பேசுறது இருக்கு இல்லையா, அந்த பேரம் பேசுறதுக்கு தான் இந்த மாதிரியான இதெல்லாம் கட்ட அமைக்கிறாங்க.
ம்.
அதனால சரி, இப்போ உங்க கேள்விக்கு வந்துருவோம்.
இல்ல அதான் இப்போ அதிமுகவோட கோட்டைன்னு அவங்க கட்டமைச்சிருக்கிறாங்கல்ல.
ஆமா.
அப்ப அதிமுக சார்புல வந்து எஸ்பி வேலுமணியும் செங்கோட்டையனும் இணைந்து பணியாற்றினாங்க இதற்கு முன்னாடி.
ம்.
இப்போ வந்து தனித்தனியா வேறு வேறு கட்சியில
திரும்ப நீங்க உங்க கேள்வி அப்படியே ஹோல்ட் பண்ணிக்கோங்க. அந்த வேலுமணியும் செங்கோட்டையனும் இணைந்து
இணைதான் அதிமுகவுல இருந்தாங்கல்ல.
அதிமுகவில் இருந்தாங்கப்பா, அதிமுகவில் இருந்தாங்க.
அதிமுகல இருந்தாங்க. ம்.
ஆனா இணைஞ்செல்லாம் பணியெல்லாம் ஆற்றல.
சரி, அதிமுகவுக்காக பணியாற்றினாங்கல்ல.
அதிமுகவில் இருந்தாங்க, அதிமுகவில் இருந்தாங்க.
ம்.
அவங்கவுங்க அவங்களுக்கு வேண்டிய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அதுல சில சமயங்கள்ல ஒருத்தருக்கு இன்னொருத்தர் குழிப்பறிக்கவும் செஞ்சாங்க. ஓகே, அதுதான் யதார்த்தம்.
ம்.
யதார்த்தத்தை நம்ம கணக்குல எடுத்துக்கிறணும். சரி, இப்போ ரெண்டு பேரும் கட்சி அதிமுகவில் இருந்து வேலை செஞ்சாங்க.
ஆமா. இப்போ தனித்தனியா அவர் எஸ்பி வேலுமணி அதிமுகக்காக வேலை செய்வாரு. sengkottayan வந்து தவெகக்காக செய்வார். இந்த வரக்கூடிய தேர்தலில் வந்து மும்முனைப்படி திமுகக்காக வந்து செந்தில் பாலாஜி வேலை செய்வார். இந்த கொங்கு மண்டலம் வந்து எப்படிப்பட்ட ஒரு இந்த தேர்தலில் வந்து இருக்கும்?
அந்த கொங்கு மண்டலம்னா அந்த நீங்க கொங்கு மண்டலம்னு பேசுறது வந்து இந்த கவுண்டர்கள் டாமினண்டா இருக்கக்கூடிய அந்த இதை அதைத்தான் நீங்க சொல்றீங்க.
ஆமா, அதை தான் அவங்க சொல்லிக்கிறாங்க. ம்.
அது வெளிப்படையாகவே நம்ம பேசிடுவோம்.
ம்.
கவுண்டர்கள் வாக்கு இப்போ முதல்வராக இருக்கக்கூடிய பழனிசாமி கவுண்டராக இருக்கிறதுனால பெரும்பாலான கவுண்டர்கள் edappadi பழனிசாமிக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க. ஏன்னா ஒரு சமூகவியல் பார்வையில் நம்ம பார்த்தோம்னா, சமூக உளவியல் நோக்கில் பார்த்தோம்னா, நம்மால ஒருத்தர் சிஎம்மா இருக்கிறாரு, ஆட்சி நம்ம கையில இருக்கு, நாடே நம்ம கையில இருக்கு, நம்மளால நிறைய விஷயங்களை சாதிச்சுக்க முடியும். உதாரணம் சொல்லுவாங்க, இந்த காமராஜர் முதல்வரான சமயத்துல இந்த நாடார் கம்யூனிட்டிஸ் எல்லாம் நிறைய நல்லது நடந்தது.
ம். ம்.
அது அவர் செஞ்சாரா இல்லையான்றது இல்லை, ஆனா அவர் இருந்ததுனால நிறைய விஷயங்கள் நடந்தது. அது it is a fact.
ம்.
அவர் ஜாதி உணர்வோடு செயல்பட்டார்னு நம்ம சொல்லலைங்க, ஆனா அவர் இருக்கும்போது அது நடந்திருக்கு. It's a coincidence அப்படின்னு வேணா வச்சுக்கலாம்.
ம்.
அப்படி அந்த மாதிரி இப்போ எம்ஜிஆர் ஜெயலலிதா இருக்கும்போது அவங்க எம்ஜிஆர் நம்ம இந்த நாட்டுக்காரரே இல்லை, தமிழ்நாட்டுக்காரரே இல்லை.
tamilnadu.
ஜெயலலிதாவுமே ஒரு விதத்தில் தமிழ்நாட்டுக்காரவங்க இல்லை. ஏதோ பூர்வீகம் ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம்னு சொன்னாலுமே கூட கர்நாடகம் அப்படி இப்படின்னுலாம் சொல்கிறாங்க. அடுத்து என்னன்னா அவங்களுக்கு பெரிய ஜாதின்னு ஒன்றும் கிடையாது. அவங்க இப்போ நான் பாப்பாத்தி அப்படின்னு அவங்களே பெருமையாக சொல்லிக்கிட்டாங்க. அது ஒரு மைனாரிட்டி குரூப் தான் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும்.
ம்.
இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஸ்பைரிங் பேக்வர்ட் கம்யூனிட்டி கவுண்டர் அப்படின்றது.
அதுல செல்வாக்கு மிக்க, செல்வாக்கை இன்னும் வளர்த்து கொள்ள விரும்புகிற, செல்வாக்கு இருக்கிற செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்ளுகிற, தக்க வைக்கின்ற தேவை இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டி, இன்னும் வளர முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உள்ள ஒரு கம்யூனிட்டி. அந்த கம்யூனிட்டிக்கு அவங்க அந்த சமுதாயத்திலிருந்து, அந்த ஜாதியிலிருந்து ஒருத்தர் முதல்வராக இருக்கிறாரு, நாட்டினுடைய தலைவராக இருக்கிறாரு அப்படின்றது எவ்வளவு பெருமைக்குரிய விஷயம் மட்டும் இல்லை, பொருளாதார ரீதியாக அவங்கள வளப்படுத்திக் கொள்வதற்கு, அடுத்தடுத்த கட்டமாக முன்னேறுவதற்கு ஒரு மிக முக்கியமான ஒரு நுழை வாயில் அது, ஒரு பெரிய கோட்டை வாயில திறந்து வச்சது மாதிரி.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு இருக்கும்போது edappadi க்கு ஆதரவு தெரிவிப்பாங்களா அல்லது sengkottayanக்கு ஆதரவு தெரிவிப்பாங்களா?
edappadi க்கு தான் தெரிவிப்பாங்க.
தெரிவிப்பாங்க. vijayக்கே கூட ஆதரவு தெரிவிப்பாங்களாங்க? ஏன்னா vijay ஒருவேளை முதல்வராக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, அப்புறம் அந்த கால்குலேஷன்லாம் போய்கிட்டு இருக்கு.
போயிட்டு ம்.
இப்போ அதனாலதான் என்ன சொல்றாங்கன்னா, vijayக்கு வந்து இது இந்த கவுண்டர் சமுதாயம் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த பகுதிகள், நிலவியல் பகுதிகளில் வந்து இவருக்கு செல்வாக்கு இருக்கு, அதிகமான செல்வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்ற அந்த கதைகளை உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம், ம். அது இருக்கு. ஆ.
இதை யாருங்க ப்ரூவ் பண்றது? உளவியல் ரீதியாக நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக அதுல அவர் முதல்வர் ஆகிறாரு, அதுல இம்மீடியட்டா அவங்களுக்கு ஒரு பயன் இருக்கு, அந்த கம்யூனிட்டிக்கு பயன் இருக்கு.
ம்.
vijay முதல்வராக வந்தா முதல்ல வரணும், அப்படி வந்தா அவரு இந்த கவுண்டர்களுக்கு செய்யணும். ஏன்னா அவர் கவுண்டர் கிடையாது, அது வேற ஒரு ஜாதி.
ம்.
அப்போ அவர் கவுண்டர்களுக்கு செய்யணும். செய்வாரா? செய்வீர்கள்
<laughs>
அப்படின்னு அவரை கேட்க முடியாது. கேட்டுட்டு ஓட்டு போட கேட்க முடியாது.
அவர் எல்லாருக்கும் தானே செய்வேங்கிறாரு.
எல்லாருக்கும் செய்யணும் தான் சொல்றாரு.
<laughs>
அப்போ அங்க ப்ரிவிலேஜ் கிடையாது.
ம்.
வேற edappadiங்க பாருங்க, இந்த கோபியில பேசும்போதே சூப்பருங்க. அதான் வெள்ளந்தியா அவர் பேசுறாரு, இம்ப்ளிகேஷன்ஸை பத்தி எதுவுமே யோசிக்கல. edappadi பாத்தீங்களா அது எப்படி இருக்கு, அதை விட நான் வந்து இந்த கோபியை இப்ப நல்லா இப்ப மாத்துவேன் அப்படின்றாரு.
மாடு.
அங்க நடந்ததை விட இங்க நடக்குமா?
ம்.
யோ நீ முதல்வர், நீ வந்து இங்க edappadiக்கு செஞ்சது மாதிரி எல்லா இடத்துக்குமே செஞ்சிருக்கணும் ஐயா.
ம்.
ஒரு இடத்துக்கு மட்டும் செஞ்சுட்டு அதை போய் பெருமையா சொல்லிட்டு அதை போய் இதே மாதிரி நான் இங்க கொண்டு வருவேன் அப்படின்னா, ஆனா மற்றவன்லாம் இழிச்சு வாயனா, அப்புறம் மற்றவன்லாம் உனக்கு எதுக்கு ஓட்டு போடணும், அந்த கேள்வியெல்லாம் வருது பாத்தீங்களா.
சரி போட்டு போடு. ம்.
அதை பத்தி அவர் யோசிக்கல. அவர் வந்து அந்த ஸ்பாட்டில் அந்த மக்களுக்கு சொல்லணும், ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த உதாரணத்தை அவர் சொல்லிட்டாரு. அதனால அவரை நம்ம மன்னிச்சு விட்டுருவோம். அவர் சொன்னதை புரிஞ்சுக்கிறோம். நம்ம மன்னிச்சு விடுறதுக்கு நம்ம அந்த அளவுக்கு இல்லை, அவர் சொல்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம் எந்த காரணத்துல அப்படி சொன்னாருன்ட்டு.
ம்.
இப்போ அந்த மாதிரி உடனடி தேவை அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு ஒரு ஹோல்டு இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது அந்த கம்யூனிட்டிக்கு இந்த edappadi தான் சரியாக இருக்கும்.
சரி. ம்.
அதனால பெரும்பாலானவங்க edappadi யை ஆதரிப்பாங்க அப்படின்றதுல, அதாவது அதிமுகவை ஆதரிப்பாங்க. அதிமுக ஆதரிக்கிறது எதுக்கு? edappadi முதல்வராக வருவார் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால அது நடக்கும்.
படி முதலமைச்சரா? ம்.
திமுக அப்படின்னா திமுக அல்ல, stalin உக்காக ஓட்டு போட மாட்டாங்க. stalin நல்லது செஞ்சுட்டாரு அப்படின்னா பெருசாவெல்லாம் ஒன்றும் இது கொங்கு மண்டலத்துக்காக நல்லது நடந்திருக்கா, தனிப்பட்ட முறையில் பிரத்யேகமாக ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னா எதுவும் நடக்கலை.
ம்.
மற்ற எல்லா இடத்துக்கும் நடக்கிறது மாதிரி அங்கேயும் நடந்திருக்கு. ஏன்னா stalin உமே நம்ம ஜாதி அவங்களுடைய பின்புலத்தை பார்க்கும்போது ஒரு மைனாரிட்டி சமூகத்தை சேர்ந்தவர், அவர் கவுண்டர் இல்லை.
ம்.
இப்போ அதனால அவருக்கு கவுண்டருக்கு செய்யணும் அப்படின்னு தோணாது, எல்லாருக்கும் செய்யறது மாதிரி செய்யணும் அப்படின்னு வேணா தோணும்.
தோணாது.
ஓகே. ஆனால் செந்தில் பாலாஜி இருக்கிறார். செந்தில் பாலாஜி வந்து கவுண்டர்.
ம்.
அப்போ நம்ம பிள்ளை அங்கே இருக்கு, நமக்கு ஏதாவது நல்லது பண்ணும்
ம்.
அப்படின்னு stalin மேல இல்லைங்க, செந்தில் பாலாஜி மேல நம்பிக்கை, ஒரு எதிர்பார்ப்பு அது இருக்கிறதுனால அங்க கொஞ்சம் பேர் ஓட்டு போடுவாங்க.
செந்தில் பாலாஜி. ம். ம்.
ஆனா செந்தில் பாலாஜி சிஎம் ஆவாரா?
ஆக மாட்டாரு.
ஆக மாட்டாரு, ஆக முடியாது.
ம்.
மினிஸ்டர் ஆகுறதுலயே பிரச்சனை இருக்கு அவருக்கு.
ம்.
அப்போ செந்தில் பாலாஜிக்கு போடுவாங்க, ஆனா edappadi க்கு போடுற அளவுக்கு செந்தில் பாலாஜிக்கு இருக்காது. இதெல்லாமே சமூக உளவியல் யதார்த்தங்க. இதுக்கு வந்து ஒரு பெரிய நீங்க இப்போ ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. இதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அடுத்து இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டு, இந்த கவுண்டர்களை மட்டும் நீங்க கவனத்துல எடுத்துக்கிறீங்க. எல்லாருமே அதை தான் எடுத்துக்கிட்டு பேசுகிறோம். ஏங்க அந்த கொங்கு மண்டலம்ன்றதுல கவுண்டர்கள் மட்டும்தான் இருக்காங்களா? 100%?
இல்ல 100% அதிகமா அவங்க தானே இருக்கிறாங்க.
எத்தனை பெர்சன்ட் இருப்பாங்க?
ஒரு 25% இருக்குமா?
50%க்கு மேலே இருப்பாங்களா?
ம்.
50%க்கு மேலே இருக்காங்களா?
இல்ல அது குறைவா தான் இருப்பாரு.
சரி, 50னே வச்சுக்கோங்கப்பா.
ம்.
மீதி 50 யாரு?
மற்ற
அவங்களாம் யார் ஓட்டு போடுவாங்க?
அதான் பிரிச்சு ஓட்டுப்படுவாங்க.
பிரச்சனை என்ன தெரியுமா?
ம்.
அங்கே கவுண்டர்களுக்கு பிடிக்காத, கவுண்டர்களுடைய டாமினேஷனை பிடிக்காத, அவங்களுடைய ஒடுக்குமுறையை பிடிக்காத மற்ற ஜாதிய படிமுறை அமைப்புல கீழ்நிலைகளில் இருக்கக்கூடியவங்க கணிசமா இருக்கிறாங்க. அந்த கீழ்நிலையில இருக்கக்கூடியவங்கள பெரும்பாலானவங்க vijayயினுடைய ரசிகர்களாகவும் இருக்கிறாங்க.
ம்.
ஓகே, கவுண்டர்களை நம்பி vijay வரல.
ம்.
கவுண்டர் அல்லாத பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய அந்த மற்ற ஜாதிகள் டோட்டலா அவங்கள அந்த படிமுறை அமைப்புல கீழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள், உதாரணமா அருந்ததியரை எடுத்துக்கோங்க.
பெரும். ம். ம்.
அருந்ததியர் விஜய்க்கு பின்னாடி கணிசமாக இருக்கிறாங்க, பெரிய அளவில் இருக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு நான் சொன்னேன். இப்போ அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது இந்த கொங்கு மண்டலம் கிண்டலம் அதிமுக கோட்டை கீட்டை அப்படின்றதெல்லாம் சும்மா ஸ்டூப்பிடுங்க. இப்போ வரப்போகிற தேர்தலில் நம்ம இந்த கணக்குகளில் நம்ம பார்க்கும்போது கவுண்டர்களுடைய வாக்கு அதிகமாக edappadiக்கு போகும், கவுண்டர் அல்லாதவர்களுடைய வாக்கு யாருக்கு போகும் அப்படின்றது அதிமுக நிச்சயமாக சொல்ல முடியாது.
edappadiக்கு போகும். ம். ம்.
ஓகே, செந்தில் பாலாஜி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, திமுகவை எடுத்துக்கிட்டோம்னா கவுண்டர்களுடைய வாக்கு ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு திமுகவிற்கு போகும் செந்தில் பாலாஜி காரணமாக. அல்ல அந்த கவுண்டர்களுடைய ரெப்ரசன்டேஷன் முத்துசாமி அது மாதிரியெல்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்காக கொஞ்சம் கணிசமாக குறிப்பிடத்தக்க அளவுக்கு ஓட்டு போகும்.
ம், ம், ம்.
கவுண்டர் அல்லாத மற்ற ஜாதிகள் அந்த வாக்குகள் கொஞ்சம் போகும்.
ம்.
இது வரைக்கும் நிறைய அவங்களுக்கு போய்கிட்டு இருந்துச்சு திமுகவுக்கு.
ம், ம்.
இப்போதான் அந்த ஃபேக்டர் வருது, vijay Factor.
vijay. ம்.
அதில் இந்த sengkottayan போனதுனாலன்றது எந்த இம்பேக்டும் இல்லைங்க. That is nil impact.
ம்.
Okay, sengkottayanஐ நீங்கள் இக்னோர் பண்ணிட்டு பேசிடலாம். நான் அப்படிதான், நம்முடைய ஆய்வு சொல்கிறது அப்படிதான்.
ம்.
sengkottayanஐ இக்னோர் பண்ணிட்டு தவெகவிற்கு உள்ள வாய்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த சொன்ன இல்லையா, கவுண்டர் அல்லாதவர்களுடைய அந்த ஜாதிகளுடைய வாக்குகள் கணிசமாக vijay பக்கம் போவதற்கான சூழல் இருக்கு.
ம்.
அதுல அடிஷனலா கவுண்டர் வாக்குகளையும் கொண்டு வர்றதுக்கு வரலாம் அப்படின்ற எதிர்பார்ப்புல தான் sengkottayan வந்தது.
ம்.
ஆனா sengkottayan வந்ததால கவுண்டர் வாக்கு வருமா அப்படின்றத இல்லை.
இல்ல. ம்.
vijayக்காக கொஞ்சம் வரக்கூடிய கவுண்டர் வாக்கு இருக்கு, அது வரும்.
ம்.
இப்போ இது 3 பேரை பத்தி நம்ம பேசணும், ஒருத்தரை பத்தி பேசவே இல்லை, நீங்களும் அதை பத்தி கேட்கல. பெரும்பாலான ஊடகங்கள் இதைத்தான் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க.
असतो मा सद्गमय, तमसो मा ज्योतिर्गमय, मृत्योर्मा अमृतं गमय।